அனைவருக்கும் வணக்கம். செய்தி வாசிப்பவர்கள் முத்துமாரி வனீஸ்,
செல்வம்,
ஐந்தாம் வகுப்பு,
ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, திருநெல்வேலி மாவட்டம்.
Cheranmahadevi, அதிமுக அதிமுக பொதுச் செயலாளர் பதவி இரட்டை இலை சின்னம் தொடர்பாக தேர்தல் ஆணையம் விசாரிக்கலாம். எடப்பாடி பழனிசாமியின் மனுவை தள்ளுபடி உயர் தள்ளுபடி செய்து உயர் நீதிமன்றம் தீர்ப்பு. பொதுச் செயலாளர் பதவி இரட்டை இலை சின்னம் உள்ளிட்ட அதிமுக உள் உள்கட்சி விவகாரம் தொடர்பாக தேர்தல் ஆணையம் விசாரிக்கலாம் என சென்னை உயர் நீதிமன்றம் தீர்ப்பளி தீர்ப்பளித்து உள்ளது.
மாகி பூர்ணமாவை முன்னிட்டு மகா கும்பமேளாவில் ஒரே நாளில் ரெண்டு கோடி பேர் புனித நீராடல். உத்தரபிரதேசில் மகா கும்பமேளாவில் மாகி பூர்ணிமாவை ஒட்டி நேற்று மாலை ஆறு மணி வரை ரெண்டு கோடிக்கும் மேற்பட்டோர் புனித நீராடினர். நன்றி, வணக்கம்.